எப்படி இருக்குது பாருங்கள் ஆலமரம், இந்த ரோடு இதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்கா? இந்த இடத்துல நமக்கு இன்னொரு பிடிச்சது ஜான்சன் தெரியுதா? ஜான்சன் இங்கே தான் ஜான்சனோட சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. சர்வீஸ் ஸ்டேஷன்னா கார் கழுவுறது. என் வண்டி இங்கே தான் விட்டுருக்கேன். அது அண்ணா இருக்கு இல்லையா, நம்ம வண்டி பக்குவமாக அழகாக சூப்பராக பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கி அதுக்கு பிறகு நம்ம வண்டியை போடுவோம். அந்த மாதிரி இருக்க வண்டியை அப்படி இந்த மாதிரி சூப்பராக ஆக்கி கொடுக்கணுன்னா இங்கே ஜான்சன்ட்டு வர வேண்டியதுதான். நான் என் வண்டியெல்லாம் இங்கே தான் விட்டுருக்கேன் சர்வீஸ் பண்ணதுக்கு. நம்ம ஊரில் இருக்குது, எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியலைன்னா சொல்லணும்ல. மௌனமரத்து பக்கத்தில், மௌனமரத்தை தாண்டி இருக்குது. ஓகே, இறுதியாக நம்ம ஒர்க் ஷாப்பில் இருந்து அங்கே ரவி அண்ணன் இருந்து இப்போ நம்ம சர்வீஸ் கொண்டு வந்தாச்சு. அதை இன்னும் சுத்தமாக சர்வீஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்படி சின்ன வண்டிக்கு தான் அடிப்பாங்கன்னு கிடையாது சர்வீஸு க்ளீனிங்லாம். பாருங்கள், அப்படியே அந்த பக்கம் எத்தா பெரிய வண்டி, சின்ன வண்டி கிடையாது இது. எத்தா பெரிய JCB, இதுக்கும் இங்கே சர்வீஸ் நடக்குது. சர்வீஸுங்கிறது பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, நல்லா காற்றை வச்சு இருக்க தூசியெல்லாம் அடித்து தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் தண்ணி வச்சு நல்லா வாட்டர் வாஷ் பண்ணுறது. அதுதான் இந்த மாதிரி இடங்கள்ல இடுக்குகள்லாம் ரொம்ப தூசி இருக்கும் பாருங்க, அதை வந்து ஏரை வச்சு க்ளீன் பண்ணுறது. அதான் அதில் உள்ள மெயின் வேலை. கண்டிப்பாக பொதுவாக வண்டி அப்படிங்கிறத வந்து தினமும் சர்வீஸ் பண்ணக்கூடியது கிடையாது. நம்ம 2 நாள் 3 நாள் அல்ல 4 நாளைக்கு ஒருக்கா நம்ம கழுவுவோம் அல்லது வந்து அதை துடைப்போம். ஆனால் கண்டிப்பாக 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்கா நல்லா வாட்டர் சர்வீஸ் பண்ணி அதில் இருக்க தொளி சேரெல்லாம் எடுத்து விட்டால் வண்டிக்கு லாங் லைஃபும் நல்லாயிருக்கும். இதுதான் சர்வீஸ் பண்ணதோட காரணம். நல்லாயிருக்கும். கீழே அந்த அடியில் இருக்க தொளியெல்லாம் வந்து நல்லா வாட்டர் வாஷ் பண்ணும்போது அதெல்லாம் அந்த இடத்த விட்டு போயிட்டுனா லாங் லைஃப்க்கு வரும், வண்டியும் நல்லாயிருக்கும். சேறு தொளியை போக்குறது எப்படி அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா ஹை ப்ரெஷரில் தண்ணியை ஒரு ஓசில் விட்டு வண்டிக்கு உள்ளே எப்படி அடிக்காங்க, நல்லா ஹை ப்ரெஷரில் அடிக்காங்களா? அப்போ அந்த இடுக்கில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த தொளியெல்லாம் போயிடும். வண்டிக்குள்ளே அடக்க மேட்டு என்ன இருக்குல்ல, இதிலெல்லாம் வந்து தரையும் தொளியுமா இருக்கும், அதெல்லாம் போயிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மண் எவ்வளோ சேரு இதெல்லாம் வண்டிக்கு அடியில் இருந்து வண்டியை சீக்கிரம் டேமேஜ் பண்ணும். சர்வீஸ் பண்ணும்போது சீக்கிரம் போயிடும். எப்படி கழுவுறாங்க தெரியுதா? எப்படி இருந்த மேட்டு இப்போ எப்படி ஆயிட்டுன்ட்டு.
ಯಾಕೆ ಬಗ್ಗೆ எடுத்து பார்த்துட்டீங்க வீடியோ காலா.
ஸோ இவ்வளோ சின்ன வண்டிக்கு தான் பண்ணுவாங்கன்னெலாம் கிடையாது. பெரிய பெரிய பஸ்ஸு விட்டு பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி பெரிய வண்டிகள் பண்ணுறதுக்கும் இடம் இருக்குது. நம்ம ஊரில் வடக்கங்குளத்துலேயே எல்லாம். அப்போ நமக்கு ஈஸி இல்லை. நான் இங்கே தான் பொதுவாக வருவேன். சர்வீஸ் விட்டு அடித்த பிறகு வண்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் லுக்கு. அத்தோடியிலெல்லாம் இப்படி நல்லா சோப்பு நுர மாதிரி. இது வந்து சோப்பு கிடையாது, இது கார் வாஷ் பண்ணதுக்குனே ஒரு ஷாம்பு மாதிரி ஒரு இது வரும். அதை ஃபுல்லாக போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தால் தான் வண்டி சும்மா கிள்ளு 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 கிள்ளுன்னு குளு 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 குளுன்னு இருக்கும். எடுக்கும்போது சும்மா புது மணத்தோடி வரும். இதா இன்னும் வேலை இருக்குது, தோடி முடிஞ்சதுன்னு நினச்சிடக்கூடாது. ஒரு சர்வீஸுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக முடித்து கொடுக்க மாட்டாங்க. நல்லா வாஷ் வாட்டர்னாங்கிறது இதான். ஹை ப்ரெஷரில் வாட்டர் அடிக்கும்போது அந்த சோப்பு நுர மாதிரி இருக்குல்ல, அது ஆக்சுவலாக சோப்பு கிடையாது, ஷாம்பும் கிடையாது. அது வந்து தனியாக வந்து வாட்டர் வாஷ்க்குனே வரக்கூடிய ஒரு லிக்விட் அது. ஆல்மோஸ்ட் 90% முடிஞ்சாச்சு. பார்த்தாலே தெரியும். பள்ள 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 பள்ளன்னு மினுங்க வச்சுருக்காங்களா, எப்படி இருக்குன்ட்டு. 90ல் 99% இன்னும் வந்து நல்லா தொடச்சி கொடுப்பாங்க. அந்த வண்டி என்ன, அது வெறும் ஏர் மட்டும் பிடிக்க வந்தால் ஃபுல் சர்வீஸ்க்கு வந்தான்னு தெரில. இது பார்ப்போம், வேலை முடிஞ்சோன்னு பார்ப்போம். அது என்னது அந்த ஜேசிபியை. அடுத்த வண்டியில் விட்டுருக்கு. என்ன பலினோவா? ஃபுல் சர்வீஸ்னால் இதில் அதில் கீழே ஒரு ஜாக்கி இருக்கும், அதை வச்சு மேலே தூக்கிடுவாங்க. ஃபுல் சர்வீஸுங்கிறது அது. நாம் பண்ணினது நம்ம வண்டிக்கு பாடி வாஷ், அதாவது ஆஃப் சர்வீஸ். அதெல்லாம் இனி தொடச்சி எடுத்து விட்டுருவாங்க. நல்லா வாஷ் பண்ணி அங்கேருந்து இங்கே எடுத்து வண்டியை நல்லா தொடச்சி விடுறதுக்கு விட்டுருக்கு. தொடச்சி விட்டதோடி வேலை முடிஞ்சுச்சு. ஓகே, கடைசியில் எல்லாம் ஒரு வழியாக முடிச்சாச்சு. ஆனால் என்ன சிக்கல்னா, ரொம்ப தெளிவாக காட்டுறதுக்கு இவ்வளோ இருட்டிடுச்சு. நான் வந்ததே ரொம்ப லேட்டு வேறையா, அதனால் லேட் ஆனாலும் நல்லா அழகாக முடித்து கொடுத்தாங்க. வேலையை முடித்து கொடுத்த ஜான்சன் சர்வீஸ் சென்டரில் உள்ள எல்லா தொழிலாளிக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம ஆள்களுக்கும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.